இந்தியாவுடைய பொருளாதாரம் japan உடைய பொருளாதாரத்தையே மிஞ்சிருச்சு அப்படின்னும், japan ஐ பின்னாடி தள்ளிட்டு பொருளாதாரத்தில் india முன்னாடி வந்துருச்சு, அதாவது 4வது இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கடந்த 2 நாட்களா சங்கிகள் பெருமை பேசுறதா பார்க்க முடிஞ்சதுங்க. சரி, இந்த தகவல் எங்க இருந்து பரவுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சனிக்கிழமை niti aayog கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு பின்னாடி niti aayog அமைப்புடைய முதன்மை அதிகாரியான BVR Subramaniam அவர்கள் ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்றாருங்க. அந்த பிரஸ் மீட்ல தான் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் japan ஐ மிஞ்சிருச்சு அப்படின்னும், இதை நான் சொல்லல, சர்வதேச நிதி ஆணையமான IMF சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் இன்னும் சில வருடங்கள்ல ஜெர்மனியை பின்னாடி தள்ளிட்டு பொருளாதாரத்துல india 3வது இடத்துக்கு முன்னேற போகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. எனவே இதை முன் வச்சுதான் சங்கிகளும் பாஜகவினரும் பாத்தீங்களா பிரதமர் Modi அவர்கள் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்திருக்கிறாரு, இது இந்தியாவுடைய பொருளாதாரத்துல அடுத்த பாய்ச்சல் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அது உண்மையா அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் நமக்கு பெரிய அதிர்ச்சியாவே இருந்தது. ஏன்னா இந்த தகவலே முற்றிலும் பொய்யான தகவலுங்க. பொய்யான தகவல்னு சொல்றதை விட IMF இந்த தகவலை வெளியிட்டு இருக்குங்க. ஆனா அந்த தகவலை இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு india முழுக்க ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. இதை பத்தி ஒரு தெளிவு தரும் வகையில theekathir இதழில் ஒரு விரிவான கட்டுரை வெளியாகி இருக்குதுங்க. அதாவது இந்திய பொருளாதாரம் japan ஐ முந்தி விட்டதா அப்படிங்கிற தலைப்புல அன்வர் ஹுசைன் அப்படிங்கிறவர் இந்த கட்டுரை எழுதியிருக்கிறாரு. இந்திய பொருளாதாரம் japan ஐ முந்திருச்சு அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக்குடைய முதன்மை அதிகாரி BVR Subramaniam சர்வதேச நாணய நிதி அமைப்புடைய அறிக்கை சொல்றதா பெருமிதமா தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னும், பாஜக அரசுடைய பல்வேறு கருத்தாக்கங்கள் கட்டமைப்பு போல இதனையுமே இமாலய சாதனையாக ஊடகங்களும் சங் பரிவார அமைப்பினரும் பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. ஆனா உண்மையோ வேறு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் பொய்கள் எவ்வளவுதான் ஜெட் வேகத்தில் பரப்பப்பட்டாலும் உண்மையை அது மறைக்க முடிவதில்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை தொடங்கியிருக்கிறாருங்க. அதுக்கடுத்துதான் IMF உண்மையாலுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இந்திய பொருளாதாரம் japan ஐ முந்திவிட்டதாக IMF இப்ப சொல்லல அப்படின்னும், அதனுடைய அறிக்கையை niti aayog அமைப்பு முழுமையா உள்வாங்கல, இல்ல திட்டமிட்டு இந்த செய்தியை திருத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த குளறுபடிக்கு முக்கியமான காரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, நிதியாண்டை கணக்கீடு செய்யும் முறையில இந்தியாவுக்கும் IMFக்கும் வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய கணக்குப்படி இந்திய நிதியாண்டு அப்படிங்கிறது ஏப்ரல் மாசத்துல தொடங்கி அடுத்த மாசம் மார்ச்ல முடிவடையுது அப்படின்னும், ஆனா அதுவே IMF உடைய நிதியாண்டு அப்படிங்கிறது மே மாசத்துல தொடங்கி ஏப்ரல்ல முடிவடையுது. இந்திய கணக்குப்படி 2025 நிதியாண்டு அப்படின்னு சொன்னா 2024 ஏப்ரல்ல இருந்து 2025 மார்ச் மாசம் வரைக்கும் குறிக்கும். அதுவே IMF உடைய கணக்குப்படி பார்த்தா IMF உடைய காலண்டர் 2024 நிதியாண்டுன்னு தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனவே அதன்படி பார்க்கும்போது 2025 மார்ச் வரையிலான japan உடைய பொருளாதாரம் 4.03 ட்ரில்லியன் டாலராகவும் இந்தியாவுடைய பொருளாதாரம் 3.91 ட்ரில்லியன். எனவே IMF உடைய கேலண்டர் ஆண்டு 2025 தான் japan உடைய பொருளாதாரம் 4.186 ட்ரில்லியன் டாலராகவும் இந்தியாவுடைய பொருளாதாரம் 4.187 ட்ரில்லியன் டாலராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. 2025ஆம் ஆண்டு டிசம்பருக்கு முன்னாடியோ அல்லது 2026 மார்ச்சுக்கு முன்னாடியோ இந்திய பொருளாதாரம் japan ஐ மிஞ்சறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இருந்த போதிலுமே Modi யோட பாஜக ஆட்சியில india japan ஐ முந்திருச்சு அப்படின்னு சொல்லி கருத்தாக்கத்தை கட்டமைக்கிறதுக்காக இப்போவே அந்த சாதனை நிகழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே IMF உடைய கணக்கு வேற ஒண்ணு சொல்லுது. அவங்களுடைய கணக்குப்படி பின்னாட்கள்ல பொருளாதாரத்துல india japan ஐ வீழ்த்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு india இப்பவே japan ஐ மிந்திருச்சு அப்படின்னு சொல்லி தான் பொய்யான தகவலை பரப்பி விட்டுருக்காங்க. அதுவும் இந்த தகவலை பரப்புனது சாதாரண நபர் கிடையாதுங்க. இந்தியாவுடைய முக்கிய நிதி அமைப்பாக கருதக்கூடிய நிதி ஆயோக்கூடிய தலைமை அதிகாரியா இருந்துகிட்டு தான் இந்த பொய்யை அவர் பரப்பிட்டு இருக்கிறாரு. எனவே இதை பத்தின உண்மை தன்மையை அறியாத சங்கிகளும் பாஜகவினரும் இவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஃபயர் விடுறதை பார்க்க முடியுது. ஆனா இப்போ இந்த உண்மையை தான் பலரும் அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் IMF உடைய நிதியாண்டு என்ன, நம்மளுடைய நிதியாண்டு என்னன்னு சொல்லி இதை கூட தெரிஞ்சுக்காம பொருளாதாரம் சார்ந்து அந்த அதிகாரி முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா பொருளாதாரத்துல ஒரு நாட்டை நம்ம முந்தி போயிட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்பவே சென்சிட்டிவான விஷயம் அப்படின்னும் அது சும்மா வாய் வார்த்தையால் அடிச்சு விடுறது கிடையாது. இதையெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இதையெல்லாம் அவங்க சரியா பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த தருணத்துல தான் இந்த theekathir கட்டுரையில என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, india japan ஐ முந்தும் அப்படிங்கிறது உண்மைதான், சாத்தியப்படக்கூடியதுதான். ஆனா பொருளாதாரத்தை தாண்டி மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி பல்வேறு காரணிகளை நம்ம முன் வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா அவர் நிறைய தகவல்களை தந்திருக்கிறாருங்க. அதில் நம்ம முக்கியமா பார்த்தோம்னா தனிநபர் சராசரி வருமானத்துல மலைக்கும் மனுவுக்கும் வேறுபாடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. japan உடைய தனிநபர் சராசரி GDP $33,900 அப்படின்னும், ஆனா இந்தியாவுடைய தனிநபர் சராசரியோ $2,880 தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் japan உடைய மக்கள் தொகை 12.45 கோடி தான் அப்படின்னும், ஆனா இந்தியாவுடைய மக்கள் தொகை 140 கோடியா இருக்குது. எனவே GDP அப்படிங்கிறது எல்லா மக்களுடைய உழைப்பால விளையும் உற்பத்தியோட மதிப்பு அப்படின்னும், 140 கோடி மக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களுடைய மதிப்புக்கும் 12 கோடி மக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களுடைய மதிப்புக்கும் இயற்கையிலேயே வேறுபாடு இருக்கும். அதிக மக்கள் தொகை கொண்ட தேசத்துடைய ஒட்டுமொத்த உற்பத்தி அதிகமாகத்தான் இருக்கும். எனவே india இதில் முன்னாடி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தான் சொல்றாரு. இந்த டீட்டெயில படிக்கும்போது நமக்கு இன்னொரு விஷயமா ஆச்சரியமா இருந்துச்சுங்க. japan ல ஒட்டுமொத்தமாகவே 12.45 கோடி பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு நபருடைய சராசரி வருமானம் அப்படிங்கிறது $33,900 இருக்குதுங்க. ஆனா இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருந்தாலுமே இந்தியாவில் ஒரு தனிநபரோட சராசரி வருமானம் $2,880 தான் இருக்குது. ஆக இந்த வேறுபாடு அப்படிங்கிறதா நமக்கு பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணுதுங்க. அப்போ நாம உற்பத்தியில எங்க பின்தங்கி இருக்கிறோம், மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி இருக்கும்போது அப்போ ஏன் தனிநபருடைய வருமானம் உயராம இருக்குது அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுந்த வண்ணம் இருக்குதுங்க. மேலும் இதுக்கான காரணத்தை பத்தி பார்க்கும்போது இந்த கட்டுரையிலே ஒரு முக்கியமான பகுதி இருக்குதுங்க. அதாவது இந்தியாவின் அசமத்துவமும் தனிநபர் GDPயும் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. இந்தியாவில் 2 பெரும் பணக்காரர்கள் மட்டுமே $200 பில்லியன், அதாவது 17 லட்சம் கோடி சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க. 1% மெகா பணக்காரர்கள் கையில இந்தியாவுடைய 40% சொத்துக்கள் இருக்குது அப்படின்னும், 10% பணக்காரர்கள் கையில் 72% சொத்துக்கள் இருக்குது அப்படின்னும், ஆனால் அதே சமயம் கீழ்மட்ட 50% மக்கள் கிட்ட வெறும் 3% சொத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மேலும் இது ஆக்ஸ்ஃபார்ம் அமைப்புடைய மதிப்பீடு அப்படின்னும், இந்தியாவுடைய மேல்மட்டத்தில் இருக்கிற 5% பணக்காரர்களோட வருமானத்தை எடுத்துட்டா மீதம் இருக்கிற 95 பேருடைய சராசரி GDP $2800 இருந்து $1130 வீழ்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர் ரகுநந்தன் கணக்கிடுறார் அப்படின்னும், இது காங்கோ, மொசாம்பிக், மத்திய ஆப்பிரிக்க நாடுகளை விட குறைவானது அப்படின்னா இந்தியாவுடைய பெரும்பான்மையான மக்கள் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளார்கள் அப்படிங்கிறத அறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ரொம்ப முக்கியமா வருமான கணக்கீடுபடி 3 வித இந்தியாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பூலும் அறிக்கையை சொல்றதா சொல்லியிருக்கிறாரு. மூன்றாவது இந்தியா அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கிற 100 கோடி பேருடைய வாழ்வாதாரம் உயராம இந்தியாவுடைய பொருளாதார முன்னேற்றம் சாத்தியமில்லை அப்படின்னும், ஜப்பானை நாம முந்திட்டோம் அப்படின்னு சொல்லி மார்தட்டி கொள்றதெல்லாம் குரூர நகைச்சுவையா மட்டும்தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த ஒட்டுமொத்த கட்டுரையுடைய சாராம்சம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் 1% பணக்காரர்கள் தான் நிறைய சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள், அதாவது 100 கோடி மக்கள் தங்களுடைய சராசரி ஆண்டு வருமானமே கம்மியா இருந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்கிறாங்க. எனவே இந்த மக்களெல்லாம் வளர்ச்சி அடையாம வெறும் பணக்காரர்களுடைய வளர்ச்சியை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம இந்திய பொருளாதாரத்தை கணக்கிட முடியாது அப்படின்னும், அப்படி கணக்கிட்டு நம்ம பெருமை கொள்றதுல ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் இவர் சுட்டி காட்டக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. வெறும் 12 கோடி மக்கள் தொகையை வச்சிருக்கிற japan கூட நம்ம போட்டி போட்டுருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. எனவே இந்த பாகுபாடையெல்லாம் ஒழிச்சா மட்டும்தான் நாம பொருளாதாரத்தை முன்னேறிட்டோம் அப்படின்னு பெருமைப்படுறதுக்கு தகுதியான நாடா இந்தியா மாறுங்க.